ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் வீடியோ போடல. எஸ்பெஷலி பெங்களூர்ல மழை வேற அதிகமாக பெஞ்சதை நியூஸில் பார்த்துட்டு நிறைய பேர் பர்சனல் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. We are safe. நாங்கள் இருக்கிற ஏரியாவில் அவ்வளோ பெருசாக மழை வந்ததுக்கான அறிகுறியே கிடையாது. ஆனால் மண்டே அன்னைக்கு ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது செம மழை. எப்படியோ கொஞ்சம் டிராஃபிக்ல சிக்காம அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். யூஸ்வலாக ஜூன் முதல் வாரத்தில் வர வேண்டிய மழை இந்த தடவை மே செகண்ட் வீக்லேயே ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த வருஷம் கிட்டத்தட்ட பருவநிலைகள் நல்லாவே மாறும் அப்படிங்கிறது இதுலயே தெரிஞ்சிருச்சு. அதனால எப்பவும் போல மழையை தொடர்ந்தோ வெயிலை தொடர்ந்தோ ஒரு வைரல் வந்து போகும். அந்த வைரல் சிக்காம பத்திரமா தப்பிச்சுக்கணும். இது ஒரு ட்ரெடிஷ்னல் மீன் குழம்பு ரெசிபின்னு சொல்லலாம். இஞ்சி பூண்டு எதுவுமே சேர்த்தாம அந்த காலத்துல நம்ம பாட்டிங்க எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு குழம்பு தான். எங்க அத்தை கிட்ட இருந்து, அப்பாவோட தங்கச்சி கிட்ட இருந்து லேர்ன் பண்ணேன். சூப்பர்பா இருந்துச்சு. இது வரைக்கும் நான் வச்ச மீன் குழம்புல one of the best version அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில்ல முக்கால் கப்புக்கு மல்லி, ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு லைட்டா ஃப்ரை பண்ணிட்டு கூடவே கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோ இருக்கும் அதையும் வந்து பொடி பொடியா அறுத்து சேர்த்துட்டு இந்த நாலு பொருளையும் ஆயில்ல லைட்டா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணுங்கிறது இல்லை, ஒரு பாதி லைட்டா வதங்குற மாதிரி ஆனதுமே ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இதை மிக்சியில நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயில ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், சின்ன வெங்காயம் பொடி பொடியா அறுத்தது, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு அரைச்ச மிளகை வந்து அதில் சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் புளி எடுத்து ஊற வச்சிருந்தேன். அந்த புளி தண்ணியும் இதில் சேர்த்தி தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். குழம்பு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நல்லா குழம்பு கொதிக்கணும். அப்பதான் இந்த உப்பு காரம் புளி எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரும். ஃபைனலா எடுத்து வச்சிருக்கிற மீன் துண்டுகளை அதுல சேர்த்து அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்ல ஸ்டவ்வை வச்சு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பர்பான மீன் குழம்பு ரெடி. முடிஞ்ச அளவுக்கு இதை காலையில கொஞ்சம் நேரத்திலேயே வச்சுட்டோம்னா மத்தியானம் சாப்பிடும்போது அந்த உப்பு காரம் எல்லாம் வந்து மீனை நல்லா பிடிச்சிருக்கும். இஞ்சி பூண்டு தக்காளி தேங்காய் இதெல்லாம் இல்லாம ஒரு குழம்பா அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு டேஸ்ட்ல பண்ணுவாங்க. இது எங்க வீட்டுல எங்க பாட்டிக்கு செஞ்ச குழம்பு இது. அந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்துனா ஒரு ஃபிளேவர்ல குழம்பு வருது அப்படின்னா அந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்தாம டிஃப்ரெண்டான இன்னொரு ஃபிளேவர்ல ஒரு ட்ரெடிஷ்னல் மீன் குழம்பு இது. சண்டே அன்னைக்கு நான் போட்டிருந்த ஸ்டோரியில இந்த மீன் குழம்பும் ப்ரான்ஸ் ஃப்ரையும் பார்த்துட்டு ரெசிபி கேட்டிருந்தீங்க. ப்ரான்ஸ் ஃப்ரை இது நாளைக்கு நான் ஷேர் பண்றேன். நான் யூஸ் பண்ணி இருக்கிறது பாறை மீன், அதனால ஒரு அஞ்சு நிமிஷமாவது குக் பண்ணணும். வேற மத்தி மீன் இந்த மாதிரி லைட்டான மீன்களா இருந்தா வந்து குழம்புல மீனை போட்டதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.